மார்க்கம் என்பது வேற, அதுக்குரிய ஈடுபாடல் தேவை, ஈடுபடணும் அதுக்கு. அல்லாஹ்வுக்கு நாங்க இரக்கமா இருக்கிறோம் என்பதுக்கு அர்த்தம் என்னன்னா, அது அதற்குள்ள செயற்பாடுகள்ல நாம் ஈடுபடுறது. அன்பு சகோதரர்களே, அதனால் சொல்கிறேன், வஸ்வாஸ் என்பது ரொம்ப, அதான் ரொம்ப டேஞ்சரானது. அது எல்லாருக்கும் வரும் அந்த வஸ்வாஸ். வஸ்வாஸ்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது, பாவம் செய்யறதுக்கு வரதான் வஸ்வாஸ். இந்த மரத்துக்கிட்ட வேணான்னா அவன் போக சொல்லுவான் சைத்தான், அதுக்கான பிளான பண்ணுவான். ஒருத்தன் விபச்சாரம் கூடாது என்று அவர் சொல்லியிருப்பார், அவரை கொண்டு போய் சேர்க்கிற வேலையை சைத்தான் பண்ணுவான். ஹராம் என்று சொல்லியிருப்பார், அந்த ஹராத்தில் அவனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சைத்தான் பெரிய திட்டம் போடுவான். இதுக்கு வஸ்வாசுக்கு எங்களால பாதுகாக்க இயலுமெண்டா எதுக்கு அல்லாஹ் சொல்லணும்? நபி ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்டையும் பாதுகாப்பு தேடணும். வெள்ளம் வருவதா ஏதாவது அணையை கட்டி பாதுகாக்கலாம். இப்படி தனியா பாதுகாக்கிறது உங்க அறிவு உங்களை பாதுகாக்கும் நம்பிங்கன்னா தோப்பு. அறிவு பாதுகாக்கும்னா எத்தனை அறிஞர்கள் பாதுகாக்கப்படணும். இல்ல, நாங்க படிக்கிற இது இது போ அல்லாட பாதுகாப்பு இப்ப வேணும். ரோட்ல போறவங்க பொடிகாரோட போறாங்க சில பணக்காரர்கள், மெடகஸுக்கு போய் ஜம்பி வியாபாரம் செய்யறவங்க பொடிகார ஏன்னா எப்ப வந்தாலும் ஏதாவது நடந்துருமே, இந்த சைத்தானுக்கு என்று பாதுகாப்பு வேணுமா? அந்த அறிவு மட்டும் இல்ம் மட்டும் அதுக்கு பத்துமாக இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லவே தேவையில்லை, நான் எல்லாம் படிச்சுட்டேன், நான் பாதுகாப்பு தேட தேவையில்லை. அவுது பிறப்பினா உங்களுக்கு தான்ப்பா, எனக்கு இல்ல. நீங்க தான் அவுது சொல்லணும், எனக்கு இல்ல. அவுது பிரப்பின்னாஸ் என்று ரசூலுல்லாஹ் அவங்கள சொல்றாங்க, நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள் நபியே. அது ஒவ்வொரு நைட்டுக்கும் பாதுகாப்பு, ஒவ்வொரு பாயில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. அப்படி என்றா இந்த பாதுகாப்புல பிரச்சனைனாலதான் சகோதரர்களே எத்தனை கதை. சுபஹானல்லாஹ், போன வாரம் அதுக்கு முன்ன வாரம் ஒரு வாப்பா பேசுறார், அவர் மௌலவி, அவர் மகன் ஹாஃபில், வீட்டுல எல்லாம் மார்க்கத்தோட நிக்கிறாங்க. மகன் போதைக்கு அடிமை ஆயிட்டார், ஹாஃபில், காப்பாத்தணும் துடிச்சு போறாரு. அன்பு சகோதரர்களே, இது அண்மையிலிருந்து பார்த்ததுதான். என்னண்டா சகோதரர்கள் கொள்கையை விளங்கினாங்க, அவங்க புள்ளைய பள்ளியை கூட்டிட்டு வராங்க. அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் கொள்கையை வழங்கிட்டோம், கல்யாணம் விட்டு கூட்டி போனோம், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட்டி போனோம், இந்த மஜ்லிஸுக்கு கூட்டி வர்றோமா? அந்த நேரத்தில் இந்த பிரச்சனை இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சைத்தான் நிறைய திட்டம் போடுறான் வெளியில இருந்து. எனக்கு வல்லாஹி பயம், உங்களுக்கு பயம், அதாவது நம்ம பிள்ளைகள் பறிப்பெயரக்கூடாது. எக்கச்சக்கமான திட்டம் போடுற நேரத்துல மனைவிய பறிச்சுட்டு போறான், மனைவி நல்லா இருக்கிற கணவனை எடுத்துட்டு போறான். நம்ம சைத்தான நம்புறோமா இல்லையா? அவன் சூழ்ச்சி செய்யறான் நம்புறோமா இல்லையா? ஒரு ஆள் எனக்கு எதிரியா நிக்கிறான், ரோட்ல போற நேரம் ஷூட் பண்ணிடுவான்னு அச்சம் இருக்குது, கவனமா போமா மாட்டோமா? எங்களுக்கு பயம் இல்லையா? பொம்பளை பிள்ளைகளை பெற்றிருக்கிற எங்களுக்கு எந்த பயமும் இல்லாம நிக்கிறோம். இல்ல, அவங்களாம் ஒழுக்கமா ஹிஜாபோட தான் இருப்பாங்க, ஹிஜாபோட தான் இருப்பாங்களா?
அப்படிதான் இருப்பாங்களா? மார்க்கமோடு இருப்பார்களா? யாரு? அதுக்குத்தான் அல்லாஹ் ஒரு ஒரு முறையை வச்சிருக்கிறான். அந்த முறை அஞ்சு வாட்டி தொழுவுங்க. அவுது பில்லா, அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இல்ல இல்ல இப்ப நான் கிரேடிங் அடிச்சிட்டேன், என்ன கிட்ட கூட சைத்தான் வர மாட்டான். அட ஒவ்வொரு நாளும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணுமா சைத்தான் இருந்து? அல்லாஹ் மட்டும் பாதுகாப்பு தராட்டி எந்த அறிவும் எந்த இல்மும் எந்த ஹிஃபுலும் எதுவும் எதுவும் நமக்கு பயன் அளிக்காது. இந்த கொள்கையை கவனமா புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த ஒரு கிழமை நீங்க லேட் ஆயிருங்க, ஒரு கிழமை மார்க்கத்தை விட்டு ஒரு வாரம் நீங்க தூரமா இருந்தீங்கன்னா அப்புறம் தெரியும் இந்த நாங்க எங்க போறோம். சில சகோதரர்கள் எங்களுக்கே நடக்கு. ஒரு சகோதரர் இப்ப லோயரா இருக்கிறார், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோல் அடிக்கிறார். அவர் லோ படிக்க முன்னாடி ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வீட்டு வாப்பா ஆர்மி ரொம்ப கிழக்கு மாகாணம் போனா அவங்க வீட்டுல தான் சாப்பாடு, சின்ன வீடு. அங்க உட்கார்ந்துட்டு மார்க்கத்தை பத்தி நிறைய பேசி ஒரு இளைஞரா நிக்கிற நேரம் அவர் துடித்து பேசினார், ஊரை இது பண்ணணும். இப்ப அவரு வெளியில இப்ப பெரிய கொஞ்சம் லோயரா இதா இருக்கிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், இப்ப எனக்குள்ள ஒரு ஃபித்னா உருவாகி நான் உணர்றேன், எனக்கா மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் தூரமா இருக்கிற மாதிரி இருக்குது, உண்மையாக எனக்கு இப்ப பயானுக்கே வந்து கொள்ள இயலாத ஒரு சுச்சுவேஷன்ல நிக்கிறேன். நானும் லோயர், என் வைஃபும் லோயர். அவர் அவருடைய அந்த பழைய நான் அவரோட சாப்பிட்டு காலையில் போய் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு ஞாபகம் வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும், அவரையும் பாதுகாக்கணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, துனியா அப்படி கவ்விரும். ஈமான் என்பது ஒரே லெவல்ல இருக்காது. ஒரே லெவல்ல இருந்தா ஈமான் இல்ல. ஹார்ட் ஒரே லெவல்ல போச்சுன்னு வைங்க, ஆள் மவுத்துன்னு அர்த்தங்களா? மெஷின் இப்படியே இருக்குதுன்னா கதை முடிஞ்சு மேல கீழே மேல கீழே மேல கீழே போகணும். அதான் ஹார்ட் மேல கீழே காட்டும். பிரெயின் வேவ்ஸ் அப்படிதான். இதே மாதிரி ஈமான் இன்றைக்கு கூடும், நாளை குறையும், நாளாண்டைக்கு கூடும், மௌத்து வரைக்கும் அது நடக்கும். அது வரைக்கும் அதை பாதுகாக்கணும். ஈமான தொழுகையை பாதுகாக்க சொல்றான் அல்லாஹ். தொழ சொல்றான் ஒரு இடத்துல, தொழ தொழ சொல்றான் அல்லாஹ், தொழுகையை நிலைநாட்டுங்கன்றான். தொழுகையை நிலைநாட்டுங்க. நிலைநாட்டுன்னா என்ன? நிலைநாட்டுறது என்ன? என்ன தொழுகிறது என்ன? யுசல்லூன ஸலான்னா தொழுதுட்டு போங்க பான்னு அர்த்தம். யுகீமுன ஸலான்னா தொழுகையை நிலைநாட்டுங்க. நீ தொழுவா, அடுத்த இடத்துல உன் மகன் தொழணும், ஒய்ஃப் தொழணும், உன் சந்ததி தொழணும், நிலைநாட்டிட்டு மௌத்தா போறாரு. அதான் இந்த இடத்துல நல்லா சொல்றான், ஹாஃபிலூன், அதை பாதுகாத்துக்கோங்க, பறிச்சு போயிரும், தொழுகை காணாம போயிரும். சகோதரர்களை, அதனால சொல்றேன், சில தப்பான அபிப்பிராயங்கள் பேஸ்புக்ல வரும், வாட்ஸ்அப்ல வரும், அதை பாருங்க, தப்பு இல்லை. அதுதான் இது என்றால், அதாவது மார்க்கத்தின் பூரண வடிவு பேஸ்புக்ல இதை சைத்தான் கொண்டாடுறது. இது கிடைக்கும், சொன்னனால சொல்றேன், இது கிடைச்சிருமே, இந்த மாதிரி வந்துருமே இருந்தால் இப்ப சைத்தான் வர்றான்னு அர்த்தம். புரியுதா? நல்ல ஐடியா தருவான், நல்ல ஐடியா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, சைத்தான் வந்து கேட்பானா, அடடா பாத்தியா அல்லாஹ் எல்லாம் படைச்சான் பாத்தியா, அவனே ஐடியா தரும். ஐடியா தந்து எல்லாத்தையும் தந்து அல்லாண்டு இதாயிட்டு ஃபைனலா ஒன்று கேட்பான், அப்ப அல்லாஹ் யாரு படைச்சது? எப்படி கரெக்டா பாருங்க. அவன் பிஹெச்டி முடிச்சிருக்கிறான். சாதாரண ஒரு ஆளா அல்லாஹ் எங்களுக்கு பக்கத்துல வைக்கல. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தஹிது அதுவா. அவன் பகிரங்க எதிரி எதிரியா பாருங்க. இன்றைக்கு காலையில எதிரி நினைவு வந்துச்சா? பட்ஜெட் ஞாபகம் வந்துச்சு, கடன் கொடுக்கும் நினைவு வந்துச்சு, இந்த மாசம் பிரச்சனை துண்டு விழுந்துருமான பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கு ஒரு எதிரி நம்மளை அட்டாக் பண்ண நிக்கிறான்னு வந்துச்சா? பெருமானாருக்கு வந்துச்சு. ராத்திரி தூங்க போக்கல வந்துச்சு. அதனால குல்சூராக்களை ஓதி கொண்டாங்க. அவர்கள் குல்சூராக்களை அதிகம் ஓதினாங்க. ரசூல்லா ஓதன்னு நினைக்கிறீங்களா? அதனால நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க. இந்த சபைகள் நாளைக்கு எக்கச்சக்கமானவர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். இதெல்லாம் ஒரு பாதுகாப்புக்குரிய செட்டப் தான். நாம நாம நம்புறோம் அதை. நம்மளை சூழ்ந்து இப்லீசுடைய கூட்டம் இருக்குது, அதுல இருந்து பாதுகாக்கணும்டா. நிறைய பேர் நினைக்கிறாங்க பிள்ளைகளை படிக்க வச்சிருவோம், இதெல்லாம் பண்ணிடுவோம்டா, எல்லா பாவத்திலையும் சரியாயிருமாண்டா. அது பொய், அது பொய். படிச்ச பிள்ளைகள் விபச்சாரம் செய்யலையா? படிச்சவங்க கிளப்புக்கு போகலையா? படிச்ச வீட்டுல ஹராம் நடக்கலையா? படிப்பு என்பது ஒரு மனுஷனை காக்கும்டா. இன்றைக்கு எக்கச்சக்கமா தான் அடிக்கடி சொல்றேனே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுகள்ல முஸ்லிம் நீதியரசரால் நீர்கொழும்பு மெஜிஸ்ட்ரேட்ல ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அன்றாடப்புற கூக்கிராமத்துல இருந்து வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒருத்தன் வந்து எம்பிபிஎஸ் மெடிக்கல் காலேஜ் போறேன்னா நம்ம நாட்டுல ஒரு பெரிய போட்டி பரிசு, அதுல வந்து ஜெட் ஸ்கோர் எடுத்து உள்ள போகணும். அப்படி வந்த ஒருவர் கஷ்டப்பட்டு போய் நீர்கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரியில டாக்டர் ஆயிட்டார். டாக்டர் ஆயினா எல்லாம் அந்த அளவுக்கு மெடிக்கல் காலேஜ் போய் அர்ப்பணிச்சு ராத்திரி முழிச்சு இது பண்ணி அவர் இப்படி வந்தா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில அவருக்கு கொடுக்கிற நேரத்துல ஒரு பொம்பளை வர்றா, வயிற்றுல பிரச்சனை. அவர் என்ன நோக்கத்துல சொன்னான்னு தெரியல. அவர் இந்த டேட்டுக்கு மேல் மாடிக்கு வாங்க, ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, பிரைவேட் சொல்லல. அப்படியே நேரா போற நேரம் நீர்கொழும்புக்கு போற நேரம் உங்களுக்கு விளங்கும், அஞ்சு மாடி ஆறு மாடி கட்டிடம் விளங்கும். இதுல வந்து அவர் ஏதோ தப்பா நடக்கிறார். ஆரம்பத்து காலையில வர சொல்லிட்டு அவங்களுக்கு மதுரை மச்சம் எல்லாம் தெரியாது, அதெல்லாம் என்னன்னு தெரியாது, சட்டம் தெரியாது, சட்டத்தில் உள்ள அருமையும் தெரியாது, நாம ஏன் மறைக்கணும்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. போனா அந்த பொம்பளை போனா நமக்கு விளங்குது என்னமோ தப்பா நடக்குது, ஏதோ என்னமோ நடக்குதுன்னு. அவ கூச்சல் ஆரம்பிக்கிறா. வைத்தியர் பயந்துட்டாரு. பயந்த உடனே டென்ஷன் வந்துச்சுன்னு என்ன நடக்கும்னு தெரியாது. அதை வாயை பொத்தி இதை பொத்தி சாகடிக்கிற நோக்கம் இல்ல. ஆனா கூச்சல் இதா போனா அவமானம் என்பது வந்து அந்த இடத்துல என்ன எந்த அறிவும் வராது. அறிவு பலமா உணர்வு பலமா நீங்க யார்ட்டையும் போய் கேளுங்க.
உணர்வு தான் பலம். இமோஷன் வர்ஸ் லாஜிக், இந்த ரெண்டையும் எடுத்து பாத்தீங்கன்னா எந்த பெரிய லாஜிக் ஆளவனுக்கும் இமோஷன் முந்திரும். விளங்குதா? இமோஷன் முந்திரும், லாஜிக் பின்னாடி தான் வரும். இப்போ ஒரு புள்ள சாகணும், ஒருத்தன் வர்றான், நீ சாவுறியா உன் புள்ள சாவுறியா, ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு தப்பலாம். சின்ன புள்ள, நம்ம என்ன செய்வோம்? எவ்வளவு பெரிய படிச்சாலா இருந்தாலும் எப்பா நான் சாவுறேன் என் புள்ள வாழ்ந்துட்டு போகணும். லாஜிக் என்ன? இந்த புள்ள செத்த இன்னொரு புள்ள பெத்திரலாமே. ஆனா உணர்வு இடம் கொடுக்காது. அவன் என்ன படிச்சா இருந்தாலும் அந்த இடத்துல உணர்வு முந்திரும். இந்த உணர்வு முற முந்துற நேரம், காம உணர்வு வர்ற நேரம் என்ன ஆகுது? ஏதோ பண்றான், ஆனா வாயை அடைக்க பாக்குறான், சத்தம் போடக்கூடாதுன்னு அவ துரதிருஷ்டவசமா செத்து போயிட்டான். இவன் என்ன பண்றான்? பிளான் பண்றான். செத்த பிறகு மேல இருந்து தள்ளி விட்டுருவோம், வந்தவ குதிச்சு செத்தான்னு போட்டுருவோம். வந்தா பேஷண்ட் என்ன சந்திக்கு தான் வந்தா, வந்த ஒரு பைத்தியம் மேல இருந்து குதிச்சுட்டான்னு போட்டான். கீழே உழுவுற அவசரமா ராகமே கொண்டு போறாங்க. அங்கிருந்து ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருந்து இறந்து போறாங்க. அவங்க குடும்பத்தார் சொல்றாங்க, அவங்க வயிற்றுல பிரச்சனையை தவிர மனசுல பிரச்சனைக்கு வரல, வயிற்றுலதான் பிரச்சனை, மனசுல பிரச்சனை இருக்குல்ல, இது வந்து மேலே இது பாயல்ல, இது வேற ஒன்றுன்னு அவங்க வழக்கு தாக்கல் பண்றாங்க. பல ஆண்டுகள் போகுது. முஸ்லிம் நீதியரசர் ஒருவர் தான் நீதி கொடு தீர்ப்பு கொடுக்கிற நேரம் அவர் வந்து வச்சு எல்லாரும் வச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நினைக்கிறேன், அதுல பதினாறுல அவர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் விசாரிச்சு போட்டு அவர் நீதியை கொடுக்கிறார். என்ன நீதி? என்ன, இன்னைக்கு ஒருத்தரை தள்ளினா மேல இருந்து ஒரு பொம்மையை கீழே போட்டாங்கன்னா அது எப்படி வந்து உழும், எவ்வளவு தாக்கம் படும், எப்படி உடைஞ்சிருக்குது, மண்டோடு எந்த மாதிரி நடந்திருக்குது, பாஞ்சா எப்படி, தள்ளினா எப்படி, இதெல்லாம் வந்து போரன்சிக் டிபார்ட்மெண்டால அட்டப்சி ரிப்போர்ட்ஸ்கள் முழு ரிப்போர்ட் எடுக்கலாம். இது எப்படி இவர் சாக முன்னாடி எப்ப சாப்பிட்டாரு, ஜீரணமாச்சா இல்லையா, முழு விவரம் இருக்குது. என்ன பண்ணிட்டாங்க, ஏ டு இசட் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சா டாக்டர் ஏத்துக்கொண்டார், கம்பி என்றான். அன்றாதபுரம் கூக்கிராமத்துல இருந்து வந்து கம்பி என்ற நிலைமை. நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? படிப்பு தான் ஒரு மனுஷனை மாத்தும் என்று இருந்தால் அமெரிக்காவில தான் சிறந்த மனிதர்கள் இருக்கணும். ஆக கேவலமான படிப்புல நான் அவங்களை பாரு உண்மை சொல்லணும். இந்த மைக்கை கண்டுபிடிச்ச ஆட்கள் அவங்க தான். போனை கண்டுபிடிச்சது ஸ்ரீலங்கா இல்ல, நம்ம முஸ்லீமும் இல்ல, அங்கிருந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடித்த அவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுமா? ராத்திரி ஆனா உம்மா கிளப்ல, வாப்பா அந்த கிளப்ல. இப்போ உள்ள நிலைமை ரொம்ப கேவலத்திலையும் கேவலம், சொல்ல இயலாது. பொம்பளைகள் இருக்கிறாங்க, சொல்லிதான் ஆகணும்ன்றாங்க. எந்த அளவுக்குண்டா அவங்க புதுசு புதுசா கண்டுபிடிப்பாங்க. லிவிங் டுகெதர், இப்போ ஹோமோ செக்ஸ் தாண்டி ஒவ்வொன்றா இருக்கும். ஆம்பளை ஆம்பளை கல்யாணம், பொம்பளை பொம்பளை கல்யாணம், அந்த கல்யாணம். சின்ன பிள்ளைய நம்ம விளையாட விட்டுட்டு பார்த்துட்டு நிற்போம். சின்ன பிள்ளைகள் ஆட போட்டுட்டு பிள்ளைகள் அவங்க அவங்களுக்கு உரிமை உண்டு, ஃப்ரீடம், அவங்க விளையாடணும் பண்ணுவோம். சின்னது குதிக்கணும், பாயணும், விளையாடணும்.
கொமரான உடனே புதிய விளையாட்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. உம்மா வல்லாஹி பொய் இல்ல உண்மையா இப்ப நடக்கிறது. பெத்த தாய் தன்னை வாகனத்துல ஏத்திட்டு போய் அந்த பிள்ளைகளுக்கு கிளப் இருக்குது, அவங்களுக்கு என்ன அவங்க லைஃப் வந்து நைட் லைஃப் தான். அவங்களுக்கு லைஃப்ல வந்து வைன் இல்லைண்டா சரக்கு இல்லைண்டா அவங்க அவங்க வந்து வாழ மாட்டாங்க அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அதுதான் அவங்க லைஃப். அவங்க என்ன பண்றாங்கன்னா உம்மா கொண்டு போய் கிளப்ல போய் விடுறாங்க. என்ன சொல்றா? என்ஜாய் your self, enjoy பண்ணுப்பா. என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னா இந்த விளையாட்டு சின்ன புள்ள மாதிரி வயசுக்கு வந்து அந்த விளையாட்டு செய்யணும். ஹியூமன் ரைட்ஸ் அது, அது மனித உரிமை. நீ அதை கொடுக்கலன்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், மனித உரிமை மீறிட்ட. அடப்பாவிகளை, எங்க போய் யார்கிட்ட போய் எதை சொல்றது? உம்மா போய் என்ன சொல், don't be pregnant, safety precautions எல்லாம் டேக் your safety precautions, அதெல்லாம் சரியா பார்த்துட்டு பிரெக்னென்ட் ஆயிடக்கூடாதுண்டா. இதை நான் உங்களுக்கு விவரமா சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதை விட ஒரு அசிங்கத்தை பேசவும் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படி உங்க குடும்பம் வரணும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டரை மணிக்கு உம்மா வர்றா கிளப்ல இருந்து, புள்ளைகள் தூக்கம், கதவெல்லாம் தட்ட மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. போன்ல பாஸ்வேர்டு வச்சாங்கன்னா கதவு திறக்கும், அவ்வளவுதான், யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பாப்பா ஒரு ஒரு மூணு மணிக்கு நைட் லைஃப், நைட் லைஃபுக்கு போகாட்டி தான் மென்டலா பார்ப்பாங்க. ஆமினா அஸ்லமி இஸ்லாத்துக்கு வந்த பிறகு யூகே ப்ரொஃபசர் ஜவாஹிர்ல ஒரு புக் எழுதுறாரு, தித்துக்கும் திருப்புமுனைன்னு. அந்த புக்ல இவ பத்தி எழுதுறாரு. இஸ்லாத்துக்கு வர்ற ஆமினா அஸ்லமி என்று பேர் வைக்கிறார். அவங்க மாப்பிள்ள அவங்க டிவோர்ஸ் பண்றான். இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு அவர் பெரிய கதை, அதை சொல்ற டைம் இல்ல. ஆமினா அஸ்லமி அந்த வரியை மட்டும் சொல்றேன். நான் கிளப்புக்கு போறதை நிப்பாட்டினேன், குர்ஆனோட ஒரு ஒரு புறமா ஒதுங்கினேன், ஸ்மோக் பண்றதை நிப்பாட்டினேன். எங்க ஹஸ்பண்டுக்கு மென்டல் ஆயிட்டார், இவருக்கு மென்டல் ஆயிட்டு என்ன என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தின் ஒரு பாகம் இப்படி வாழுது, உலகத்தின் ஒரு பாகம் இப்படி வாழுது. இதே நிலைமையில் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பு தேடினாங்கன்னா நாங்க எவ்வளவு பாதுகாப்பு தேடினோம், எப்ப எவ்வளவு தேடினோம், என்னெல்லாம் பண்ணினோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம ஃப்ரீயா நினைக்கிறோம், இல்ல எங்களுக்கு எதுவும் நடக்காது, நாங்க நல்லா நடக்கிறோம், அடுத்தவங்களுக்கு உதவி பண்றோம், ஏழை எளியவங்களை பாக்குறோம், எங்களுக்கு நடக்குமா? நடந்த போது தலையில பிரச்சனை. அல்லாஹ் ஒரு சுன்னத்தை வச்சிருக்கிறான். எல்லாருக்கும் கவனமா புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வோட சுன்னத்தை அவன் நேர்மையானவன். ஒரு சமூகம் அவ்வளவு படாத பாடுபட்டு இஸ்லாத்தை உண்டாக்கி கஷ்டப்பட்டாங்கன்னா எங்களுக்கு சும்மாலாம் ஜன்னாவாசல் திறக்கப்படாது. அப்படி எல்லாம் அல்லாஹ் நடத்த மாட்டான். எங்களுக்கு ஒரு பயானுக்கு கொண்டு வர்றதுக்கு நேரம் இல்லைன்னா, எங்களுக்கு கஷ்டம் என்று சொன்னால் அதுக்காக வர முடியலன்னா அந்த பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால இதை கவனமா புரிந்து கொள்ளணும் இந்த விஷயத்தை. இது வந்து எங்களுக்கு நாங்க கொடுக்கிற எக்ஸசைஸ். எங்களுக்கு நேரம் இருக்குதுன்னா போய் கலந்து கொள்வது என்பது எங்களுக்குரியது. நாங்க எல்லாத்தையும் படிச்சு முடிச்ச ஒரு ஆளா இருந்தாலும் அவர் இருக்கணும், அதுங்களா? அதனால் அது ஒரு பெரிய, அதாவது ஞாபகம் வருகிறது, டாக்டர் நுபா ஃபாரூக் அவங்க மூத்தா போயிட்டாங்க. அல்லாஹ் வந்து அவர்களுக்கு அருள் புரியணும்.
ஆனால் இஜ்திமாக்களுக்கு வர்ற நேரம் நேரத்தோட வந்து உட்கார்ந்துருவார். மற்றவர்கள் பயானை கேட்டுவிட்டு லாஸ்டுக்கு பயான் பண்ணுவார். கண்ணால பார்த்திருக்கிறோம். உண்மையாக நான் பார்த்ததில் ஒரு பெரும் அறிஞர் அவர், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இது மார்க்கத்தை படித்தவர்கள் தங்களை நாங்க படிக்கணுமான்னு நினைக்க கூடாது. தெரிந்ததை திரு ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், ஞாபகப்படுத்துங்க. மூமின்களுக்கு ஞாபகம் பிரயோசனம் அளிக்கும். புதுசா படிக்கிறது இல்ல. புதுசா படிக்கணும்னா குர்ஆன மாதிரி பத்து மடங்கு நல்லா சிம்பிளா இறக்கி விட்டுருவான். தௌராத் இறக்கிற மாதிரி பிடிச்சுக்கோங்க. ஏ ஞாபகப்படுத்தணும். இருபத்தஞ்சு நபி போதும் உங்களுக்கு, ஆயிரம் நபி எல்லாம் தேவையில்ல, இருபத்தஞ்சு போதும். திரும்ப திரும்ப மூசா நபி வருவாரு, புதிய நபி தேவையில்ல. திரும்ப அல்லாட்ட போய் கேட்கறது இல்ல, யாருல என்ன மூசா நபி எல்லா இடத்துலயும் வர்றாரு, அது போதும். திரும்ப திரும்ப அதை படி, அதை லைஃப் மாத்து. இதை திரும்ப திரும்ப கேட்க முடியலன்னா இங்க ஈமான்ல பிரச்சனை. எங்க ஈமான்ல பிரச்சனை? எங்களுக்கு குர்ஆனே ஒரு மாதிரி இருக்குதுன்னா ஈமான்ல பிரச்சனை. ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் லைஃப்ல முக்கியமா பேண வேண்டிய ஒரு விஷயம். இஸ்லாம் ஒன்றை தொடர்ந்து செய்ய சொல்கிறது. இது ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைகளை பெத்தெடுத்து வளர்க்கிற நேரம் ஸ்பெஷல் அவங்க காதுக்கு இதெல்லாம் கேட்கணும். அவங்க கேட்கிற நேரம் சின்னதா இருப்பாங்க, அவர்களுக்குள்ள இதுல ஒரு இன்பம் உருவாகும். அவங்க படத்துக்கு போகாம பயானுக்கு வருவாங்க, அதுல கேட்கணும்னு நினைப்பாங்க. அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல இருந்து இந்த தலைப்புக்குள்ள வர்றேன். அதனால இந்த தலைப்பு ஆயிரம் வாட்டி பேசினாலும் எக்ஸ்பயர்ட் ஆகாது. இது இஸ்லாத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. திரும்ப திரும்ப இது பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு.